Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் முகத்தில் இந்த மாற்றங்கள் இருந்தால் உங்கள் கல்லீரல் ஆபத்தில் இருக்குன்னு அர்த்தமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஆல்கஹால் அல்லாத கொழுப்பு கல்லீரல் நோய், அதாவது என்ஏஎஃப்எல்டி என்பது ஒரு வளர்ச்சிதை மாற்ற கோளாறாகும். இது கல்லீரல் செல்களில் கொழுப்பை குவிக்கும். பெயரிலேயே உள்ளது போல இது மது அருந்துவதால் ஏற்படாது. மூன்று பெரியவர்களில் ஒருவருக்கு கொழுப்பு கல்லீரல் நோய் உள்ளது என்ற கசப்பான உண்மையை ரிசர்ச் சொல்கிறது. உடல் பருமன், நீரிழிவு, டிஸ்லிபிடெமியா, மக்களின் உணவு முறைகள், வாழ்க்கை முறைகள் ஆரோக்கியமற்ற மாற்றங்களுக்கு உள்ளாகியுள்ளதால் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அதிக நேரம் வேலை செய்பவர்களுக்கு இந்த நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று அறிவியல் ஆய்வுகளும் வெளியாகியுள்ளது. இது ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் ஒரு நபரின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். இந்த கொழுப்பு கல்லீரல் நோய் இன்சுலின் எதிர்ப்புடன் நெருக்கமாக தொடர்புடையது. இது டைப் டூ நீரிழிவு நோய்க்கும் வழிவகுக்கும். இது சரியாக நிர்வகிக்கப்படாவிட்டால் நரம்பு, சிறுநீரகம் மற்றும் இருதய அமைப்புகளை கூட பாதிக்கும் சிக்கல்களுக்கும் வழிவகுக்கும். இந்த கொழுப்பு கல்லீரல் நோயின் மிக கடுமையான வடிவம் கல்லீரலோட வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. கல்லீரல் இழைநார் வளர்ச்சி மற்றும் கல்லீரல் செயலிழப்பு போன்ற ஆபத்துக்களையும் ஏற்படுத்தலாம். இந்த கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு மூச்சு திணறல், தூக்கத்தில் மூச்சு திணறல் ஏற்படும். இதன் விளைவாக பகல் நேரத்தில் சோர்வு, அறிவாற்றல் திறன் குறைகிறது. இது நோயாளிகளின் உற்பத்தி திறனை எதிர்மறையாக பாதிக்கிறது. இந்த என்ஏஎஃப்எல்டியின் வளர்ந்து வரும் சுமையை பார்க்கும்போது அறிவாற்றல் குறைபாட்டிலிருந்து இந்த நோயுற்ற தன்மை மிகப்பெரிய சமூக மற்றும் பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடிப்படை வளர்ச்சிதை மாற்ற கோளாறு காரணமாக சில கொழுப்பு கல்லீரல் நோய் நோயாளிகளின் முகத்தில் சில அறிகுறிகளை வெளிப்படுத்தும். கண்களின் வீக்கம், கருவளையங்கள், கண்களை சுற்றி சுருக்கம், வாயின் மூலைகள், கண்கள் மஞ்சள் நிறமாவதல் ஆகியவை கொழுப்பு கல்லீரலின் சில அறிகுறிகளாகும். முகத்தில் இருக்கும் முடிகள் மெலிந்து போவது, குறிப்பாக புருவங்கள் சிவத்தல், கன்னங்கள் சிவத்தல், முக வீக்கம், முகப்பருவின் வளர்ச்சி அல்லது மோசமடைதல் ஆகியவை கல்லீரல் பாதிக்கப்பட்டுள்ளதற்கான அறிகுறிகளாகும். இந்த மாற்றங்கள் எதுவும் கொழுப்பு கல்லீரல் நோயின் தனித்துவமான அறிகுறிகள் அல்ல. மேலும் ஒரு உறுதியான நோய் அறிதலுக்கு வர மருத்துவ நிபுணரால் ஆராயப்பட வேண்டும். கடுமையான கல்லீரல் பாதிப்பில் சிலந்தி வலை போன்ற வெளிப்புறமாக வெளிவரும் சிவப்பு நிற நீட்சிகளுடன் கூடிய ஸ்பைடர் ஆஞ்சியோமாக்கள் உருவாகி முகத்தோலின் ஒப்பீட்டு அளவில் மெல்லிய தன்மையால் வினோதமாக தோன்றும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.